அப்ப அல்லாஹ்வினுடைய அந்த அல்லாஹ் அனைத்தையும் அறிந்தவனாகவும் அவனுடைய ஞானம் இருக்குது, அல்லாஹ்வினுடைய ஞானம் இருக்குது, அது ஆக உயர்வானது. மறுமையினுடைய விசாரணையில தான் அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்பதை நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யறான், வலா யுதுலமூன ஃபத்தீலா, வலா யுதுலமூன ஃபத்தீலா, ஒரு துளி கூட நாளை மறுமை நாளையில அநியாயம் இழைக்கப்பட மாட்டார்கள். யாருக்குங்க? மறுமையினுடைய விசாரணைக்கு பின்னாடி யாருக்கிட்ட நியாயம் இருக்குது, யாருக்கிட்ட அநியாயம் இருக்குதுங்கக்கூடிய விசாரணையில் அல்ல விசாரணை பற்றி சொல்லும் பொழுது வலா யுதுலமூன ஃபத்தீலா, யார் அநீதி இழைக்கப்பட்டார்களோ, இந்த உலகத்துல வாழும் பொழுது ஒருவரால் அநீதி இழைக்கப்பட்டிருப்பார், பொருளாதாரத்தை இழந்திருப்பார், சொத்தை இழந்திருப்பார், அவன் பருப்ப அதாவது தன்னுடைய சொத்து சுகம் பணம் காசு பொருளாதாரத்தை அநியாயமா ஒரு ஆள் புடுங்கியிருப்பார். அப்ப இந்த உலகத்துல அவருக்கு எந்த நீதியுமே கிடைக்கல, அப்படியே அவர் மௌத்தாயிட்டார். நாளைக்கு மறுமையில அல்லாஹ் நிக்க வச்சு யாருக்கிட்ட யார் எதை வாங்கினாரோ, யார் யாருக்கிட்ட மோசடி செய்தார், யார் யாருக்கு துரோகம் செஞ்சார், யார் யாருக்கு அநீதி செஞ்சாரோ, இந்த எல்லா ஆட்களையும் பிடிச்சி நிப்பாட்டி வலா யுதுலமூன ஃபத்தீலா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யார் அநீதி இழைக்கப்பட்டார்களோ அவங்களுக்கு ஒரு துளி கூட அங்க என்ன செய்யப்படாது, அநியாயம் செய்யப்பட மாட்டாது. அப்பனா என்ன, நேர்மையான முறையில் விசாரணை செய்ய செய்யப்பட்டு அநீதம் செய்தவனுக்கு சரியான தீர்ப்பு அல்லாஹ் வழங்குவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அது அநீதிக்கான விசாரணையாக இருக்கும், அநியாயம் செய்தவனுக்கான விசாரணையாக இருக்கும். அநீதி இழைக்கப்பட்டவர்கள் எந்த அநியாயத்தையும் என்னிடத்திலிருந்து பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறான் அல்லாஹ். அநீதி இழைக்கப்பட்டவர்கள் நாளைக்கு மறுமை நாளுடைய தீர்ப்புல உங்களுக்கு எந்த விதமான அநியாயமான தீர்ப்பு நடந்துடாது, நீங்க பயப்படாதீங்க, உங்களுக்கு நேர்மையாக இருக்கும். விசாரணை என்றாலே நம்ம பயப்படுவோம். சாதாரணமாக இங்க ஒரு விசாரணை, ஒரு நாலு பேர் வர்றாங்க, உன்னை ஏதோ விசாரிக்கணுமா அப்படின்னு சொல்லி சொன்னாலே நமக்கு என்ன செய்யப்படும்? தவறு செய்திருந்தால் பயம் வரும், தவறே செய்யலைனாலும் பயம் வரும். என்ன பயம் வரும்னா, நாம சொல்றதை அவங்க புரிஞ்சுக்குவாங்களா புரிஞ்சுக்க மாட்டாங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு குழப்பம் இருக்கும். நம்ம சைடு நியாயம் இருக்குது, நம்ம எந்த அநீதமும் செய்யலை, ஆனா நம்மளை விசாரிக்க வர்றாங்க, நம்ம சொல்றதை அவங்க புரிஞ்சுப்பாங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு பயம் இயல்பாகவே எல்லாத்துக்குமே இருக்கும். இதே காவல்துறைக்கெல்லாம் போனா இன்னும் இயல்பா அந்த பயம் கூடுதலாகவே இருக்கும். எப்படி நாம சொல்லி புரிய வைக்க போறோம்? தவறே செய்யாதவராக இருந்தாலும் அதை எப்படி அவங்க நம்ம அவங்களுக்கு புரிய வைக்க போறோம், அவங்க புரிஞ்சுக்குவாங்களாங்கக்கூடிய இயல்பான ஒரு பயம் இருக்கும். ஆனா அல்லாஹ் சொல்றான், இந்த பயம் கூட நாளைக்கு மறுமையில உங்களுக்கு தேவைப்படாது. ஏன் அப்படின்னு சொன்னா, உங்கள் அனைத்தையும் நான் அறிந்தவனாக இருக்கிறேன், உன்னைய பற்றிய ஞானம் எனக்கு இருக்குது. ஒரு அடியான் யாரு அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியும். அவன் யாரு, அவன் எப்படிப்பட்டவன், அவன் குணம் என்ன, அவன் என்ன செய்யப்பட்டான் உலகத்துல, அவனுக்கு யார் அநியாயம் செஞ்சதுங்கிறது எல்லாமே அல்லாஹ் அறிந்தவனா இருக்கிறனால அதை பத்தி கூட நீங்க பயப்படாதீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு.